ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான evening snacks ஐ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பாதாமை இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்தது மூணு முட்டை, மூணு ஏலக்காய் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு அதை கூட தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு அடுத்தது ரெண்டு டம்ளர் பால் திக்காக தண்ணி விடாமல் காய்ச்சி எடுத்துக்கிட்டு இதுலேயும் அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்தது ஒரு பவுலில் அடியில் வந்து நெய் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பாலை இந்த மாதிரி வடி போட்டு எடுத்துக்கணும். அடுத்தது நம்ம அரைச்சி வச்ச பாதாம் இருக்குது இல்லைங்களா, அதையே நம்ம இந்த பாலில் போட்டு கட்டி கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா இந்த மாதிரி நைஸாக வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை அவனில் தேர்ட்டி மினிட்ஸில் வச்சுட்டு நம்ம பேக் பண்ணி எடுத்தோன்னா இந்த மாதிரி ரெடி ஆகிடும். ரெடியானதை ஃப்ரிட்ஜில் பத்து நிமிஷம் வச்சு எடுத்தோன்னா இந்த மாதிரி ஒரு வாய்க்குள்ளே வச்சு தான் கரையிற ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.